வண்டி சார். நாங்கள் வந்து அங்கே ஒர்க்குக்காக நிறுத்தி, இந்த இபி ஒர்க் போகிறதுனால லொக்கேட்டர் மார்க் பண்ணுறதுக்காக வண்டி நிறுத்தியிருந்தோம். நிறுத்திட்டு ஒர்க் பண்ணுறதுக்குள்ளே அதர் பர்சன் ஒருத்தர் யாரோ ஹிந்திக்காரர் நினைக்கிறேன், அவர் வந்து வண்டியை எங்களுக்கு தெரியாமல் வண்டி சாவி இருந்தனால இழுத்துட்டு தெரியாமல் ஒரு 300 மீட்டர் கடந்து வந்துட்டார் சார். அதனால் வண்டி சேஸ் பண்ணி பிடிச்சிருக்கோம். அவர் பிடிச்சி போலீஸ் கிட்டே போய் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம் சார்.
மாருதி வந்து ரிவர்ஸ் பண்ணதுனால அந்த வண்டி நின்றுச்சு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அவர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக எடுத்து போயிட்டு இருப்பாரு.
போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வரத ஏரியால நாய் கூட மறுபடியும் வந்தாலும் வருவான். வருவான். 6 மணிலேருந்து வாட்ச விட்டுறாங்க. சாயங்காலம் பார்த்தா அவனை அங்கேயே தான் எங்கேயுமே போடலாம்.
இங்கே சார், நம்ம ஜியோ பெட்ரோல் பங்க் இருக்குல்ல சார், அது அங்கேருந்து இங்கே
அதுக்கு ஆப்போசிட்ல சார். பின்னாடியே நின்னதுனால அப்படியே வரட்டி பிடிச்சிட்டாங்க, இல்லைன்னா விட்டுருப்பாங்க.
அவங்க ஹெல்ப் பண்ணலன்னா ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது சார். நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அவங்க வந்துட்டாங்க.
இதோ அவங்க தான்.
அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
இவங்களும் இந்த அவரு முன்னாடி இருக்காரு, அவர் ரெண்டு பேரும் தான்.
ஒரு நிமிஷம் இரு. அப்புறம் என்ன பாரு.
டேய், கதை கேட்டுங்கிறடா உட்காந்து.